புவி வாழ்த்த வாழ்க. காண்டவ வனத்தில் கிருஷ்ணார்ஜுனருக்கும் இந்திரனுக்கும் இடையே போர் நடந்ததா? அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். பிரம்மாவினால் உருவாக்கப்பட்ட காண்டீப வில்லை வருணதேவன் அக்னி தேவனிடம் கொடுத்த பிறகு அக்னி தேவன் எடுக்க எடுக்க குறையாத அம்பரா துணிகளையும் அழிக்க முடியாத வில்லையும் வெள்ளை குதிரைகளையும் அனுமன் கொடியுடைய பெரிய தேரையும் விஜயனுக்கு கொடுத்தார். தேரில் ஏறிய அர்ஜுனர் காண்டீபம் என்னும் வில்லை ஏந்தியவுடன் தன் பலத்தினால் வளைத்தார். உடனே அக்னி தேவர் ஏழு ஜுவாலைகளுடன் நாற்புறமும் சூழ்ந்து காண்டவ வனத்தை எரிக்கத் தொடங்கினார். சூரிய ஒளியினால் மேருமலையானது எவ்வாறு பிரகாசிக்குமோ அதுபோன்று தீ கொழுந்துவிட்டு எரிய காண்டவ வனம் பிரகாசித்தது. இந்த நெருப்பு ஜுவாலை விண்ணுலகிலும் பரவியது. அதனால் இந்திரன் ஐராவதத்தின் மீதேறி பார்க்கும் பொழுது காண்டவ வனம் பற்றி எரிவதை கண்டதும் கோபமடைந்து தனக்கு உரிமையான ஏழு மேகங்களை அனுப்பி மிகப்பெரிய அளவில் மழையை பொழிய வைத்தார். முன்பு கண்ணபெருமான் கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து தடுத்தது போல இப்பொழுது அர்ஜுனன் தன் அம்புகளை தொடர்ச்சியாக விட்டு தடுத்தாலும் அக்னியை பரவாமல் தடுத்து அழிப்போம் என்று ஏழு மேகங்கள் உறுதி செய்து கொண்டு மிகப்பெரிய அளவில் மழையை பொழிந்தன. ஆனாலும் பரவிய நெருப்பு ஜுவாலையை அணைக்க முடியவில்லை. இதனை கண்டு மேலும் கோபமுற்ற அந்த ஏழு மேகங்கள் மன்னவரும் விண்ணவரும் பிரமிக்கும்படி மழையை பொழிந்தது. ஆனால் அர்ஜுனன் பரவி எரிகின்ற நெருப்பு ஜுவாலையின் மேலே பெய்யும் மழை விழாதபடி சரக்கூடம் அம்புகளை தொடர்ச்சியாக தொடுத்து கட்டினான். அதனால் காண்டவ வனத்தின் நடுவிலே மழைநீர் விழாமல் அவ்வனத்தை சுற்றிலும் மழைநீர் விழுந்தது. அப்பொழுது அந்த காட்டில் இந்திரன் தன்னுடைய நண்பனான தக்ஷகன் என்னும் நாகத்தை காப்பாற்ற எண்ணி அவரும் தேவர்களும் ஒன்று கூடி தேடி திரிந்தனர். ஆனால் தக்ஷகனுடைய மனைவியாகிய நாகம் தன் மகனாகிய அஸ்வசேனன் என்னும் நாகக்குட்டியை விழுங்கிக் கொண்டே தப்பிக்க எண்ணி பறந்து சென்று கொண்டிருந்தது. உடனே அர்ஜுனன் பெண் நாகத்தின் தலையை வெட்டினான். ஆனால் குட்டி நாகம் மட்டும் தப்பிவிட்டது. தன் நண்பனாகிய தக்ஷகனை எங்கு தேடியும் காணாமல் போகவே இந்திரன் கடும் கோபம் கொண்டு அர்ஜுனரை தடுக்க எண்ணினார். ஆனால் அர்ஜுனரோ தன் கடமையை தடுக்க தன் தந்தையை வந்தாலும் விட்டு கொடுக்காமல் தன் கடமைதான் முக்கியம் என்று இந்திரனோடு போர் செய்ய தயாரானார். அதன் பிறகு இந்திரனுக்கும் கிருஷ்ணார்ஜுனருக்கும் கடுமையான போர் தொடங்கியது. தேவர்களும் யட்சர்களும் ராட்சசர்களும் போரிட ஒன்று திரண்டு வந்தனர். போர் கடுமையாக நடைபெற்றும் கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் அவர்களால் வெற்றி கொள்ளவே முடியவில்லை. ஆனால் இந்திரன் தன் மகனான அர்ஜுனனின் கைவன்மையை இப்போரில் நேரில் கண்டார். இந்திரன் மந்திரமலையின் சிகரத்தை கொண்டு வந்து அவர்கள் மேல் போட்டார். அர்ஜுனன் தன் அம்புகளினால் அம்மலையின் சிகரத்தை பொடி பொடியாகச் செய்தார். அம்மலையின் துண்டுகள் அக்காட்டில் விழுந்ததால் ஏராளமான பிராணிகள் கொல்லப்பட்டன. இந்த நிலையில் அசரீரி ஒன்று தக்ஷகன் முன்னமே குருஷேத்திரம் அடைந்து விட்டான். அவன் காண்டவவனத்தில் இல்லை. கிருஷ்ணார்ஜுனர்களோடு போர் செய்ய வேண்டாம், ஏனெனில் அவர்களை வெற்றி பெறுவது கடினம் என்று கூறியது. அசரீரியின் வார்த்தையை கேட்டு இந்திரன் போரை நிறுத்தினார்.
உடனே அர்ஜுனன் வெற்றி சங்கை ஊதினான். பின்னர் இந்திரன் முதலான தேவர்களும் நாரத மாமுனிவரும் அர்ஜுனனை வெகுவாக புகழ்ந்தனர். இந்த காண்டவவன தகனத்தில் தப்பியவர்கள் தக்ஷகன், தக்ஷகனுடைய குட்டி அஸ்வசேனன், மயன் என்னும் அசுர சிற்பி, நான்கு பறவைகள். இந்த நான்கு பறவைகளை அக்னி பற்றாதிருந்த காரணம் என்னவென்றால், முன்னொரு காலத்தில் மந்தபாலர் என்னும் பெயருடைய மகிரிஷி இருந்தார். பெண்களை தீண்டேன் என்று சபதம் செய்து கடும் பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டித்த அவர் சாஸ்திர ஞானம் உள்ளவர். வேதங்களை ஓதி புலன் அடக்கத்துடன் தர்ம வழியில் நின்றவர். அவர் தம் இறுதி காலத்தில் மோட்சம் புக விரும்பினார். ஆனால் அவர் கண் பார்வைக்கு மோட்ச உலகமே தெரியவில்லை. அதனால் பராசர முனிவரை சந்தித்து, கடும் பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டித்த எனக்கு மோட்ச உலகம் தென்படாதது ஏன் என்று கேட்டார். அதற்கு பராசர முனிவர், முனிவர் பெருமானே, புத்திரர்கள் பிறந்தால்தான் மோட்ச உலகம் சித்திக்கும், இல்லை என்றால் புத் என்ற நரகம்தான் சித்திக்கும் என்று கூறினார். உடனே மந்தபால முனிவர் எந்த உடலை எடுத்தால் சந்ததியை உண்டாக்க முடியும் என்று சிந்தித்தார். தீர ஆலோசனை செய்தார். பறவைகளுக்கு குஞ்சுகள் அதிகம் என்று உணர்ந்து கொண்டார். உடனே ஆண் பறவையாக தான் வடிவெடுத்து கரிய பெண் குருவியோடு கூடி நான்கு முட்டைகளை பிறப்பிக்கச் செய்தார். காண்டவ வனத்தில்தான் அப்பெண்குருவி அம்முட்டைகளை அடைகாத்து குஞ்சுகளாக்கி அன்பு செய்து வாழ்ந்திருந்தது. இந்த சமயத்தில்தான் மந்தபால முனிவர் காண்டவ வனம் எரிய போவதை தன் ஞான திருஷ்டியினால் அறிந்து கொண்டார். தன் குஞ்சுகள் அழிந்துவிடும் என்ற பயத்தினால் அவர் அக்னி பகவானை துதிக்கத் தொடங்கினார். காண்டவ வனத்தை எரிக்கும் போது என் பிள்ளைகளை விட்டுவிட வேண்டும் என்று கூறினார். அதற்கு அக்னி பகவான் ஒப்புக்கொண்டார். அர்ஜுனனால் காண்டவனம் எரிக்கப்பட்ட போது தாய்ப்பறவையும் அதன் குஞ்சுகளும் தங்களை சுற்றி நெருப்பு சூழ்ந்து கொண்டதைக் கண்டு செய்வதறியாது தவித்தன. அப்பொழுது தாய்ப்பறவை தன் நான்கு குஞ்சுகளை எலிவளைக்குள் புகுந்து தப்பித்துக் கொள்ளும்படி கூறியது. ஆனால் அந்த குஞ்சுகள், தாயே, எலிவளைக்குள் புகுந்தால் எங்களை எலி தின்றுவிடும் என்று கூறி செல்லாமல் இருந்தது. ஆனால் மந்தபால முனிவர் பெற்ற வரத்தினால் அவைகள் உயிர் தப்பின. பின்னர் காண்டவனம் அழிந்த பின் தாய்ப்பறவை தன் குஞ்சுகளோடு இனிது வாழ்ந்து வந்தது. மந்தபால முனிவர் அவைகளை வேறோர் வனத்தில் இருக்கச் செய்து தான் தவம் புரிந்து உயர் கதியாகிய மோட்சத்தை அடைந்தார். அடுத்ததாக உயிர் தப்பியவன் மயன். மயன் என்பவன் அசுரர்களின் சிறப்பான வேலைக்காரன். அவன் அசுரர்களுக்கு தட்சனாகவும் விளங்கியவன். மாளிகைகளையும் அரண்மனைகளையும் அற்புதமாக நிர்மாணிக்கும் ஆற்றல் படைத்தவன் இவன். காண்டவ வனம் எரியும் போது மயன் தக்ஷகனுடைய வீட்டில் அகப்பட்டு கொண்டான். அதனால் அவன் அந்த நெருப்பு ஜுவாலையிலிருந்து தப்பி வெளியே ஓடினான். இதனை கண்ணபெருமான் கண்டு கொண்டார். அப்பொழுது அக்னிதேவன் அவனை கொன்று விடும்படி கூறினார்.
பெருமானும் அவன் வேண்டுகோளை ஏற்று அவனை கொல்ல தன் சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்தார். அதனைக் கண்டு அஞ்சி மயன், அர்ஜுனா என்னை காப்பாற்று என்று அவரிடம் சரண் புகுந்தான். அர்ஜுனனும் அவனுக்கு அபயமளித்து, மயனே பயப்படாதே என்று ஆறுதல் கூறினார். அர்ஜுனர் அவனுக்கு அபயமளித்ததை அறிந்தவுடன் பெருமான் அவனை கொல்லும் எண்ணத்தை கைவிட்டார். ஆக அன்று அர்ஜுனனின் கருணையினால் தச்சனாகிய மயன் பிழைத்துக் கொண்டான். அப்பொழுது அர்ஜுனனால் காப்பாற்றப்பட்ட மயன் அவன் செய்த நன்றியை நினைந்து பலமுறை வணங்கி, அர்ஜுனா, சீற்றம் கொண்ட கண்ணபெருமானிடமிருந்து என்னை காப்பாற்றினாய். உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? மற்றவர்களால் செய்ய முடியாததும் பலர் கண்டு வியப்படையக்கூடியதுமான ஏதேனும் ஒன்றை உனக்கு செய்ய விரும்புகிறேன். விருப்பமானதை சொல் என்று பலமுறை வற்புறுத்தினார். உடனே அர்ஜுனர் கண்ணபெருமான் என்ன சொல்கின்றாரோ அதை செய்யுங்கள் என்று கூறி கண்ணபெருமான் விருப்பத்திற்கு விட்டுவிட்டார். உடனே கண்ணபெருமான், சிற்பிகளில் சிறந்தவனே, இப்பூ உலகில் தர்ம புத்திரருக்கு விருப்பமான ஓர் அழகிய மணிமண்டபத்தை யாவரும் கண்டு வியப்படையும்படி கட்டுக என்று கூறினார். மயனும் அவ்வாறே செய்வதாக ஒத்துக்கொண்டார். மயன் அனைவரும் பிரமிக்கும்படியான மணிமண்டபத்தை கட்டினாரா என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.